சிறுவர் சுகாதார மேம்பாடு தொடர்பான தேசிய ஒருங்கிணைப்பு திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு இன்று நடைபெற்றது. சிறுவர் சுகாதார மேம்பாடு பணியகம், மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு, கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு, யுனிசெஃப் மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா ஆகியவற்றினால் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
අපි අභියෝගයක් හැටියට අපේ රටේ ජනතාව සෞඛ්‍ය සම්පන්න නිරෝගී ජනතාවක් බවට පත් කිරීමේ අභියෝගය බාර ගන්නවා නම් විශේෂයෙන්ම අපි මේ බෝ නොවන රෝග වලට අපි ඒක අභියෝගයක් හැටියට බාර අරගෙන ප්‍රවේශ වෙන්නට ඕන.
நாட்டு மக்களின் சுகாதாரம் மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதை நாம் ஒரு சவாலாக எடுத்துக்கொள்வதாக இருந்தால் தொற்று நோய்கள் அல்லாத நோய்களை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு அதனை அணுக வேண்டும். எனவே நாம் காணும் சிறந்த விடயங்கள் என்னவென்றால், மூன்று முதல் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டாகும் போது பதினெட்டு முதல் இருபது வயதை கொண்ட இந்த பிள்ளைகள், இந்த தலைமுறையினர் இந்த சிக்கலிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும்.
නැත්නම් මම දකින හොඳම කාරණේ තමයි මේ අවුරුදු තුනත් පහත් අතර දරුවෝ දෙදහස් හතළිහ පමණ විට අවුරුදු දහඅටක් විස්සක් වෙන මේ දරුවෝ මේ පරම්පරාව මේ මාර්ගයෙන් ගලවා ගන්නට නම් මෙවැනි අඛණ්ඩ වැඩපිළිවෙලක් ආරම්භ කළ යුතුයි.
அது தொடர்பில் நாம் விரும்பினால் இதுபோன்ற ஒரு தொடர்ச்சியான திட்டத்தை நாம் முன்னெடுக்க வேண்டும்.
අපි මෙතුවක් කල් සාකච්ඡා කරේ ප්‍රයිමරි ප්‍රිවෙන්ෂන් ගැන. නමුත් අද අපේ සෞඛ්‍ය තිබෙන්නේ ප්‍රයිමරි ප්‍රිවෙන්ෂන් එකෙනුත් එහාට ගිහලා ප්‍රයිමෝඩියල් ප්‍රිවෙන්ෂන් එක ගැන.
சில காலமாக ஆரம்ப தடுப்பு பற்றி நாம் விவாதித்து வருகின்றோம். ஆனால் இன்று நமது ஆரோக்கியம் ஆரம்ப தடுப்புக்கு அப்பால் சென்று அதற்கு முன்னதான தடுப்புக்கு மாறியுள்ளது.
ඒ කියන්නේ මේ රෝග වළක්වා ගැනීමට අපි කටයුතු ආරම්භ කළ යුතු වන්නේ ළමා කාලයේ පමණක් නොවේ, දරුවා ඉපදෙනකොටම නැත්නම් ඉපදෙන්නත් කලින් සමහර විට පූර්ව ජන්ම අවධියේදීම සමහර රෝග වළක්වා ගැනීම සඳහා වන ප්‍රවේශයන් අනුගමනය කළ යුතු වෙනවා.
அதாவது குழந்தை பருவத்தில் மட்டுமல்ல, குழந்தை பிறக்கும் போதோ அல்லது பிறப்பதற்கு முன்போ கூட நாம் தடுப்பு வேலை திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். சில நோய்களை தடுப்பதற்கான அணுகுமுறைகள் மகப்பேற்றுக்கு முற்பட்ட காலத்தில் பின்பற்றப்பட வேண்டும்.
දියවැඩියාව සහිත අම්මා කෙනෙක් අවුරුදු විස්සකදී විසිපහකදී තිහේදී දරුවෙක් බිහි කරාට පස්සේ ඒ දරුවටත් ඒ රෝග එන්න තිබෙන හැකියාව වැඩි.
நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு தாய் இருபது, இருபத்தைந்து அல்லது முப்பது வயதில் குழந்தையை பெற்றெடுத்தால் அந்த குழந்தைக்கு அந்த நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
ඒ නිසා අන්නේ රෝග නිවාරණය කියන පැත්තෙන් ගත්තට පස්සේදී මේ වැඩසටහන අතිශය වැදගත්.
எனவே நோய் தடுப்பு அடிப்படையில் இந்த திட்டம் மிகவும் முக்கியமானது.
ඉංග්‍රීසියෙන් කියමනක් තියෙනවා it takes a village කියලා to raise a child. තනියෙන් අපිට ළමයෙක්ව ඒ වැඩිහිටි හොඳ වැඩිහිටියෙක් හොඳ පුරවැසියෙක් දක්වා ගෙනියන්න බෑ.
It takes a village to raise a child என்று ஆங்கிலத்தில் கூற்றொன்று உள்ளது. ஒரு குழந்தையை நல்லவராக, நல்ல குடிமகனாக எம்மால் மாத்திரம் வளர்க்க முடியாது.
අපි උත්සාහ කරන්නේ රජයක් හැටියට දරුවන්ගේ වගකීම, දරුවන්ට ඒ සුරක්ෂිතභාවය, ඒ රැකවරණය, හොඳම දේ දරුවන්ට කියන පදනම තුල ඉඳගෙන ඒක ලබා දීම සමාජ වගකීමක් හැටියට දකින එක.
ஒரு நாடாக குழந்தைகளின் பொறுப்பு, பாதுகாப்பு, பராமரிப்பு மற்றும் குழந்தைகளுக்கு சிறந்ததை வழங்குதல் ஆகியவற்றை ஒரு சமூக பொறுப்பாக நாம் முன்னெடுக்க முயற்சிக்கின்றோம்.
ඒ නිසාම තමයි මේ වෙලාවේ පූර්ව ළමාවිය සංවර්ධනය පිළිබඳ ප්‍රතිපත්තියක්, පූර්ව ළමාවිය අධ්‍යාපනය පිළිබඳ ප්‍රතිපත්තියක් අපි නිර්මාණය කරලා තියෙන එක සැලසුම් කරගෙන යන්නේ.
அதனாலேயே இந்த தருணத்தில் ஆரம்பகால குழந்தை மேம்பாடு குறித்த கொள்கையையும் ஆரம்பகால குழந்தை பருவ கல்வி குறித்த கொள்கையையும் நாம் உருவாக்கியுள்ளோம். இதற்கான திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பாலர் பாடசாலை கல்வியை ஒரே பாடத்திட்டத்திற்குள் கொண்டு வர நாம் விரும்புகின்றோம்.
අපිට අවශ්‍ය වෙනවා පෙර පාසල් අධ්‍යාපනය එක රාමුවකට ගන්න, එක කරිකියුලම් එකට, එක විෂයමාලා විෂයමාලාවකට ගන්න, ගුරුවරුන්ගේ පුහුණුව හරියට ඒ ගුණාත්මක භාවය තහවුරු වෙන විදියට ඒක සිද්ධ කරන්න, ඒක හරි ක්වොලිෆිකේෂන් එක ලබා දෙන්න, ඒ අනුව ඔබ සියලු දෙනාගේම වෘත්තීය භාවය රැකගන්න අපේ ප්‍රතිපත්තිය තුල අපි සකස් කරගෙන යනවා.
பன்முகத்தன்மை கொண்ட பாடத்திட்டத்தில் ஆசிரியர்களுக்கும் பயிற்சிகளை வழங்கி அதனை உறுதிப்படுத்த நாம் நடவடிக்கை முன்னெடுத்துள்ளோம். உங்கள் அனைவரின் தொழில்முறை திறனை பாதுகாக்க கொள்கை ஒன்றை நாம் தயாரித்து வருகின்றோம். கடந்த ஆண்டு புதிய திட்டத்தை நாம் முன்வைத்தோம். இந்த ஆண்டு அந்த கொள்கைகளை அமைச்சரவையில் முன்வைத்து அதற்கான பணிகளை முன்னெடுப்போம்.
අපි ගිය අවුරුද්දේ විෂයමාලා රාමුව අපි ඉදිරිපත් කරා.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆசிரியர்களுக்கான பயிற்சி மற்றும் பாலர் பாடசாலை பாடத்திட்டத்தை நடைமுறைப்படுத்த நாம் எதிர்பார்க்கின்றோம்.
මේ අවුරුද්ද තුල ඒක ඒ ඒ ප්‍රතිපත්තිය අපි කැබිනට් එකට ගෙන වැඩ කරගෙන ක්‍රියාත්මක කරන්න බලාපොරොත්තු වෙනවා.